இந்த apartment வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு 500 மீட்ரு வரும் சர்வேயர் காலனிலேருந்து. ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், ஒரு பெட்ரூம் சாதா பெட்ரூம், 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம்தான். வாடகை வந்து 16,000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 1.5 லட்சம். வாசல் வந்து வடமேற்கில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.